கடலூர் மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கு விவசாயிகள் ஒரு பதிவுகள். கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் கீழக்குறிச்சி கிராமத்தில் இருந்து வீடியோ எடுத்து அனுப்புகிறோம். விவசாயிகள் இங்கே சுமாராக விவசாயிகள் நெல் பயிர்கள் நடவுகள் ஒரு 1000-2000 ஏக்கர் கீழக்குறிச்சி கிராமத்தில் நடவு செய்துள்ளோம். மழையின் காரணமாக அனைத்து நெல் பயிர்களும் தண்ணீரில் மூழ்கிவிட்டது. இந்த லைவாக போடுறோம் பாருங்க ஐயா, ஆட்சியர் ஐயா கவனத்திற்கு அனுப்பி வைக்கிறோம். சுமாராக ஒரு ஏக்கருக்கு 35,000 செலவு செய்துள்ளோம். இதுக்கு உரிய நஷ்டஈடு கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவு கீழக்குறிச்சி கிராம விவசாயிகள். ஐயா, விவசாயிகள் பேசுகிறோம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் கீழக்குறிச்சி கிராமத்திலிருந்து பேசுகிறோம். இங்கே மரவள்ளி கிழங்கு சாகுபடி பண்ணிருக்கோம். இந்த மரவள்ளி கிழங்கு எல்லாமே தண்ணியில் மூழ்கி இருக்குது. இது 2-3 நாட்கள் மூழ்கி இருந்தால் மரவள்ளி கிழங்கெல்லாம் அழுகிவிடும். மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு பதிவு போடுகிற விவசாயிகள் பேசுகிறோம். இதுக்கு உரிய நிவாரணம் கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். விவசாயிகள் மிக பணிவு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கு. அதே போல் உளுந்து, நெல், சோளம் அனைத்துமே பயிர்கள் மழை பெய்வதால் நஷ்டப்படுகிறது. அதுக்கு உரிய தொகை வழங்குமாறு மிக பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் ஐயா. நன்றி, வணக்கம்.